அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டு மனை வாங்க போகிறீர்கள் என்றால் நிச்சயமாக வாஸ்து முறைப்படி எப்படி அந்த மனையை வாங்க வேண்டும் என்பதை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஒரு வீட்டு மனை வாங்குவதற்கு முன் நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் எந்த திசையில் வீட்டின் நுழைவாயில் அமைக்க வேண்டும் என்பதை ஒரு முறை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு ஒரு புதிய வீட்டுமனை வாங்கும் போது அந்த வீட்டுமனை அந்த திசையை நோக்கி இருக்கும்படி வாங்குவது நல்லது. அது மட்டுமல்லாது பொதுவாக வீட்டு மனைகளின் பிரிவுகளை நாம் இது போன்று பல வகைகள்ல பார்ப்போம். அதில் செவ்வகமாகவும் சதுரமாகவும் இருக்கக்கூடிய வீட்டு மனைகள்ல செவ்வகமாக இருக்கக்கூடிய மனைகளை வாங்கலாம். சதுரமாக வாங்கினாலும் வீடு கட்டும் திட்டத்தை பொறுத்து நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் மற்றபடி இர்ரெகுலர் ஷேப் என்று சொல்லக்கூடிய ஒழுங்கற்ற வடிவங்கள்ல நம்ம பல மனைகளை பார்ப்போம். இந்த மனைகள்லையும் பாருங்க, இந்த மனைக்கு இருபத்தி ஒன்பதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு, இருபத்தி ஏழு, ஏன் இருபத்தி ஒன்பதுமே ஒரு இர்ரெகுலர் மனையாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோன்று மனையினுடைய வடிவம் இர்ரெகுலராக இருந்தாலும் நீங்கள் வீடு கட்டும் போது அதை ரெகுலர் ஷேப்ல மாற்றி வீடு கட்ட வேண்டும். வாஸ்து முறைப்படி கட்டும்போது பெரிய அளவுல பிரச்சனை ஏற்படாது. அதே சமயம் இந்த இர்ரெகுலர் ஷேப்பாக இருக்கக்கூடிய வீட்டு மனை பிரிவுகள்ல கிழக்கு திசை நீண்டு இருப்பது நல்லது. மற்றபடி கிழக்கு திசை சுருங்கி மற்ற இடங்கள் நீண்டு இருந்தால் அந்த மனையை வாங்காமல் இருப்பது நல்லது. அல்லது வாங்கினாலும் அதற்குள் பிரிவாக பார்ட்டிஷன் செய்து அதற்கு ஏற்றவாறு வீட்டின் வடிவமைப்பை மாற்றலாம். ஆனால் இடத்தினுடைய பரப்பளவே குறைவு என்றால் அது போன்ற சின்ன மனைகளை வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. கமர்ஷியல் பர்பஸ் என்று சொல்லக்கூடிய கடை போன்ற திட்டங்களுக்கு பயன்படுத்தும் போது அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதில் பெரிய அளவில் பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் வாடகைக்கு தான் வீடு கட்டி விட போகிறீர்கள் என்றாலும் அது போன்ற இடங்களை சற்று கவனத்தில் கொள்ளுங்க. ஏனென்றால் வாடகை வீட்டிற்கு தான் வருகிறோம் என்று ஏனோ தானோ என்று எல்லாரும் வந்து விடுவது கிடையாது. வாடகை வீட்டிற்கு வந்தாலும் அவர்கள் திசையை பார்ப்பார்கள். அதுபோன்று வாஸ்து முறைப்படி இருக்கிறதா என்பதை பார்ப்பார்கள். எனவே நீங்கள் வீடு கட்டி வாடகைக்கு விட போகிறீர்கள் என்றாலும் கூட அந்த மனையின் அமைப்பு சரியானதாக இருக்கிறதா என்பது தேர்வு செய்வது மிக முக்கியமான ஒன்று. மனையை சரியான முறையில் வாங்கியதற்கு பிறகு அதை வாஸ்து முறைப்படி எப்படி நாம் வீடு கட்டலாம் என்பதை பார்க்கலாம். குறிப்பாக ஒரு இல்ல திட்டமிடும் போது அந்த இல்லத்தில் ஒவ்வொரு மூலைக்கும் என ஒரு சிறப்பிடம் உண்டு. ஈசான மூலை, குபேர மூலை, வாயு மூலை, அக்னி மூலை என நான்கு மூலையாக பிரிக்கலாம். நடுவில் இருப்பது மத்தியஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. இந்த நான்கு மூலைகள்ல குபேர மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் என்று சொல்லக்கூடிய முதன்மை படுக்கை அறையை திட்டமிட வேண்டும். அக்னி மூலையில் கிச்சன் அதாவது சமையல் அறையை நீங்கள் வடிவமைக்க வேண்டும். அக்னி மூலையில் வடிவமைக்கப்படி இல்லை என்றால், உதாரணமாக தெற்கு திசை பார்த்து நீங்கள் வீடு கட்டுகிறீர்கள் என்றால் அக்னி மூலையில் வரவேற்பு அறை அதாவது ஹாலை திட்டமிட்டு விட்டு வாயு மூலையில நீங்கள் சமையல் அறையை கிச்சனை திட்டமிடலாம்.
ஈசானிய மூலையை பொறுத்த வரைக்கும் கிழக்கு பகுதியில வெயிட் ஏறாம பார்த்துக்கோங்க. அங்க முடிந்தவரை வெற்றிடமாக இருக்கலாம், அல்லது அங்கு ஒரு அறையை பயன்படுத்தினீர்கள் என்றால் அதில் வயதானவர்கள், வீட்டில் மூத்தவர்கள் அந்த அறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லை என்றால் குழந்தைகள் ஓய்வெடுப்பதற்கோ அல்லது விளையாடுவதற்கோ அந்த அறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். வடக்கு திசையை பார்க்கும்போது அதை நீங்கள் ஹாலாக வடிவமைப்பது சிறப்பானதாக அமையும். அதே போன்று படிக்கட்டுகள் வடிவமைத்தல் உள்ளிட்ட அனைத்தையும் பதிவிட்டுள்ளோம். எந்த இடத்தில் எந்த திட்டத்தை நாம் வகுத்தால் நம்மளுடைய வாழ்வில் இனிமை கிடைக்கும், குறிப்பாக நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கான வாழ்க்கை கிடைக்கும், செல்வ வளம் பெருகுவதற்கான சந்தர்ப்பம் உருவாகும் என்பதையும் பதிவிட்டுள்ளோம். அதையும் பாருங்கள், தங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதற்கான விடையை நிச்சயமாக கொடுப்போம். நன்றி.